ஹோட்டலில் சர்வருக்கும் கஸ்டமருக்கும் வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்துச்சு. சர்வர் சொல்லிட்டு இருந்தாரு, இங்க சாப்பிட்டவங்க தான் எச்சில் இலையை எடுக்கணும், அதுதான் இங்க நடைமுறைன்னு. ஆனா சாப்பிட்டவரோ அதை ஏத்துக்கிறதா இல்ல. எங்க ஊர்ல எல்லாம் ஹோட்டல்ல அதுக்குன்னு தனியா ஆள் வச்சிருப்பாங்க, சாப்பிட்டவங்க எடுக்க தேவையில்லை, இங்கதான் புதுசா என்னமோ சொல்றீங்க, எனக்கு அது பழக்கம் இல்லைன்னு கோபமா சொன்னாரு. சர்வர் பொறுமையா சொன்னாரு, ஐயா இங்க இதுதான் வழக்கம், அங்க பக்கத்துல பாருங்க, சாப்பிட்டவங்க கை கழுவுற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற தொட்டில இலைய போட்டுட்டு கையை கழுவிட்டு போறாங்க பாருங்க, நீங்க ஏன் அடம் பிரிக்கிறீங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் நிலவரத்தை புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னாரு. உடனே சாப்பிட்டவர் கேட்டாரு, இவ்வளவு காசு சாப்பாடுக்கு வாங்குறீங்கல்ல, ஒரு ஆளை போட்டு இலையை எடுக்க சொன்னா ஒரு ஆளுக்கு வயிற்று பொழப்புக்கு ஆகும்ல, நீங்க காசையும் வாங்கிட்டு அந்த வேலைய எங்க தலையில கட்டுறீங்க, இது அநியாயம்னு அநியாயம்னு சண்டை போட்டார். அதுக்கு நடுவுல ஹோட்டல் மேனேஜர் அங்க இருந்து விசாரிச்சாரு, அங்க என்ன சத்தம்னு. அதுக்கு சர்வர் சொன்னாரு, இவரு சாப்பிட்ட இலைய எடுக்க மாட்டேன்னு தகராறு பண்றாருங்க, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, எவ்வளவு சொன்னாலும் வாக்குவாதம் பண்றாருன்னு சர்வர் வந்து மேனேஜர் கிட்ட சொல்றாரு. சாப்பிட்டவரோ ஹோட்டல் மேனேஜரை பார்த்து சொன்னாரு, நீங்க சாப்பிட்டவர் இலை எடுக்கணும்னு எழுதி போட்டிருக்கணும், அப்படி எழுதி போட்டிருந்தா நான் இங்க சாப்பிட்டு இருக்கவே மாட்டேன், தெரியாம வந்து இப்படி மாட்டிக்கிட்டேன், நான் வீட்டுல கூட இலை இலை தட்டு எடுக்கிற பழக்கமே இல்லை, அதுக்கு தனியா ஆள் போட்டிருக்கேன், இங்க இலையை எடுத்தா என் கௌரவம் என்னாகிறது, வேணும்னா அதுக்கு எவ்வளவு சொல்லுங்க, நான் காசை கொடுத்துட்றேன் என்று பர்சையும் திறந்தாரு. இப்போ மேனேஜரோட நிலைமை தர்ம சங்கடமா போச்சு. அவரு கொஞ்சம் சமாளிச்சாரு. ஐயா அதுக்கு சொல்லல, இங்க நடைமுறை சாப்பிட்டவங்க தான் சாப்பிட்ட இலையை எடுக்கணும், அவங்களோட எச்சில அவங்க தான் சுத்தப்படுத்தணும், இது ஒரு ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொன்னாரு. சாப்பிட்டவருக்கு கோபம் வந்துருச்சு, அதிகமாயிருச்சு. ஹலோ, ஒழுக்கம் பத்தி எல்லாம் எனக்கு பாடம் நடத்த வேணாம், நீங்க சொல்றத பார்த்தா அந்த சாப்பிட்ட டேபிளையும் நான் தான் சுத்தம் பண்ணணும் போல நீங்க சொல்லுவீங்க போல, என்ன அநியாயம், இது ஹோட்டலா இல்ல பள்ளிக்கூடமான்னு கோபமா கேட்டாரு. நிலைமை சூடாகுது, வாடிக்கையாளர் நிறைய வர நேரம் இது. இப்ப மேனேஜர் சர்வரை பார்த்து சொன்னாரு, இந்த இலையை மாத்திரம் எடுத்து போட்டுடியா, இப்ப வாடிக்கையாளர் நிறைய பேர் வரக்கூடிய நேரமாச்சு, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைன்னு சொன்னாரு. அதுக்கு உடனே சர்வர் சொன்னாரு, ஐயா அங்க பாருங்க மேனேஜர் ஐயா, எனக்கு சர்வ் சர்வ் பண்றதா நீங்க வந்து சம்பளம் தரீங்க, இலை எடுக்கிறதுக்கு இந்த டேபிளை துடைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நீங்க சம்பளம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சர்வர் கொஞ்சம் கோபமா சொன்னாரு. அப்போ சாப்பிட்ட வந்தவர் சொன்னாரு, சரி நான் கொடுக்கறேன், எவ்வளவு ஆகும் இந்த இலை எடுத்து போடன்னு கேட்டாரு. அதை கேட்டதுமே மேனேஜர் டென்ஷன் ஆகிட்டாரு. அவர் சாப்பிட்ட சாப்பிட்டவரை பார்த்து, ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு சர்வரை பார்த்து, உன்னால இந்த இலையை எடுத்து போட முடியுமா முடியாதான்னு கேட்டார். இப்போ சர்வர் டென்ஷன் ஆகிட்டாரு. நீங்க கொடுக்கிற சம்பளத்துக்கு சர்வர் வேலை செய்யறதே அதிகம், இதுல இலை எடுக்க சொல்றீங்க, அப்புறம் டேபிளை துடைக்க சொல்வீங்க, அப்புறம் பாத்திரம் பண்டத்தை எல்லாம் கழுவ சொல்வீங்க, விட்டா கக்குசையும் கழுவ சொல்வீங்கன்னு அவர் பேசிக்கிட்டே போனாரு.
இப்போ சண்டை உச்சத்துக்கு போயிருச்சு சர்வருக்கும் மேனேஜருக்கும். அப்போ சர்வர் சொன்னாரு, நான் முதலாளி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு. அதுக்கு மேனேஜர் சொன்னார், அது வரைக்கும் இங்க ஹோட்டல் நடக்கணும், உன்னால இலை எடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டாரு. அப்போ வெளியே சத்தம் கேட்டுச்சு. என்ன நடக்குது இங்க, ஒரே சத்தமா இருக்குதேன்னு இந்த ஹோட்டல் ஹோட்டலை ஹோட்டலா சந்தை கடையான்னு கேட்டாரு ஒருத்தர். அவர் வேற யாரும் இல்ல, இந்த ஹோட்டலோட முதலாளி. அதை பார்த்துட்டு மேனேஜர், வாங்க முதலாளி, இவர் சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறாரு, ஒரே டென்ஷனா டென்ஷன் ஏற்படுத்துறாரு, ஒரே சண்டை போடுறாரு. அதுக்கு சர்வர் சொன்னாரு, முதலாளி ஐயா, இந்த கஸ்டமர் சாப்பிட்ட இலைய எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு, இவர் என்னை எடுக்க சொல்றாரு, என்னன்னு நீங்களே கேளுங்கன்னு சொன்னார். முதலாளி கேட்டாரு, எந்த டேபிள்? சர்வர் அதை காமிக்க உடனே நேரா போய் முதலாளி அந்த எச்சில் இலையை எடுத்து கொண்டு போய் எச்சில் தொட்டில போட்டாரு. அதை பார்த்துக்கிட்டு சர்வரும் மேனேஜரும் ஆடி போயிட்டாங்க. ஐயா நீங்க ஏன்னு கேட்டுக்கிட்டே பின்னாடியே போனாங்க. அவர் இலைய தொட்டில போட்டுட்டு கையை கழுவிட்டு வந்து சொன்னாரு, அவரவர் வேலையை பாருங்கய்யா சொல்லிட்டு சாப்பிட்டவரை பார்த்து, ஐயா மன்னிச்சுக்கங்க, இங்க இலை சாப்பிட்டவங்க தான் எடுக்கணும், இந்த தடவை பரவாயில்ல, அடுத்த முறை இது உங்களுக்கு சரின்னு பட்டா இங்க வாங்க, இல்லைன்னு தோணுச்சுன்னா நீங்க வேற ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கங்க, தவறுக்கு வருந்துகிறேன்னு சொன்னாரு. அப்போ சாப்பிட்ட வந்தவர் கேட்டாரு, ஏன் இப்படி பேசாம அதுக்கு ஒரு ஆளை போடலாமேன்னு கேட்டார். அதுக்கு முதலாளி சொன்னாரு, உங்களுக்கு தெரியாம தெரியுமா, என்னோட அம்மா அப்படி ஒரு ஹோட்டல்ல எச்சில் இலை எடுத்து டேபிளை தொடச்சி பாத்திரம் தேய்ச்சவங்க தான். சின்ன வயசுலேயே அப்பா இறந்ததால அம்மா இது மாதிரி ஹோட்டல்ல வேலை செஞ்சாங்க. அதுல வர காசை வச்சு தான் என்னையும் வளர்த்தாங்க. அவங்க கையெல்லாம் புண்ணா இருக்கும், கா காலிலையும் புண்ணா இருக்கும். அதுக்கு தினமும் ராத்திரி மருந்து போடுவேன். அப்போ அவங்களால தாங்க முடியாத வலினால கண்ணுல கண்ணீரா வரும். அதை நான் தொடச்சி விடுவேன். எத்தனை பேரோட எச்சில், அதுல எவ்வளவு ஆபத்தான விஷயங்கள் இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு ஈஸியான வேலை. ஏன்னா தன்னோட இலைய மாத்திரம்தான் எடுக்கிறாங்க, அதுவும் அவங்களோட எச்சில் தான். ஆனா அதையே வேலையா செஞ்சா அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இலைய பாதிய வீணாக்குறாங்க. அந்த இலைய அவங்களே எடுக்கணும்னு ஓரளவு எடுக்கணும்னா ஓரளவு சுத்தமா சாப்பிடுவாங்க இல்லையா? அப்போ அப்பதான் நான் முடிவு செஞ்சேன், இந்த மாதிரி தான் சாப்பிட்டவங்களே இலை எடுக்கணும்னு. நானே ஒரு ஹோட்டல்ல தொடங்கணும், அதுல எச்சில் இலைய சாப்பிட்டவங்க தான் எடுக்கணும்னு. என் அம்மா பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாதுன்னு முடிவெடுத்து இதை தான் தொடங்கினேன். இதை சொல்லிட்டு கடையில மாட்டியிருந்த அவரோட அம்மா படத்தை பார்த்து அவர் கண்ணு கலங்கிடுச்சு. மேனேஜர் முதலாளி மேனேஜரை முதலாளி கூப்பிட்டு, சாப்பிட்டவர்களே தங்களுடைய இலையை எடுக்கணும் அப்படின்னு ஒரு போர்டை வையா, எழுதி வையான்னு சொல்லிட்டு போயிட்டார். சாப்பிட்டவருக்கு ஒரு மாதிரி ஆயிரு போச்சு. பணத்தை கொடுத்துட்டு மௌனமா வெளியே போனார். அவருக்கும் அவரோட அம்மா கையில் இருந்த புண்ணுங்க ஞாபகம் வந்துச்சு. அதனாலேயே என்னவோ ஹோட்டல்ல இலை எடுக்க தயங்கினது மனசுல வந்து போச்சு. அவர் கண்ணும் லேசா கலங்கி இருந்துச்சு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.